அதற்காகத்தான் இந்த யோகாசன பயிற்சிகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. நாளைய தினம் யோகாசனம், உலக யோகாசன தினம். அதை முன்னிட்டு நம்ம இந்த ஒரு வார காலம் நிறைய யோகாசன பயிற்சிகள் நீங்கள் எடுத்திருக்கீங்க. ரொம்ப அழகாக ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
அப். இன்னொரு முறை உக்கட்டாசனம். Very good. இன்னொரு முறை உக்கட்டாசனம். அப் ஆசனம். உட்கார் உட்கார் அப்படியே. அப். Very good. காலை கீழே போடுங்க. அப்படியே காலை கொஞ்சம் அகட்டி வைங்க. உக்கட்டாசனம். சேரில் உட்காந்த மாதிரி உட்காருங்க. ஏகபாத ஆசனம். Very good. இப்போ அப்படியே காலை மாற்றிக்கங்க. இப்போ ஏகபாத ஆசனம். இடது காலை தூக்கி வலது கால் தொடையில் வைங்க. இடது காலை தூக்கி வலது கால் தொடையில் வைங்க. இடது கால் வலது கால் தொடையில் வைங்க.
பெயர் மு பாலமுருகன். நான் சீசா சுப்பைநாடார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் படிக்கிறேன். எங்களுக்கு வந்து இந்த கடந்த ஒரு வாரமாக எங்களுக்கு வந்து யோகா பயிற்சி சொல்லி தந்தாங்க. அது ரொம்ப எங்களுக்கு ஆர்வமாகவும் நல்லா இருந்துச்சு. நல்லா தெளிவாகவும் மெதுவாகவும் நல்லா நிதானமாக சொல்லி தந்தாங்க. நாங்கள் வந்து கிளாஸில் வந்து ஒரு கொஸ்டினை படிக்கிறதுக்கே பத்து தடவை மனப்பாடம் பண்ணால் தான் எனக்கு மனப்பாடம் பண்ண முடியும். இந்த யோகா பண்ணதுலேருந்து ஒரு கொஸ்டினை ரெண்டு தடவை படித்தா நல்லா மெமரி பவர் நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கிது. இந்த இந்த யோகா பயிற்சி வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. அதனால் தினமும் நான் வந்து இந்த யோகா பயிற்சி செஞ்சு நல்லா படித்து நிறைய மார்க் வாங்கணுன்ற ஆசை வந்திருக்கு. தினமும் நான் அந்த யோகா பயிற்சியை டெய்லியும் பண்ணுவேன். எங்க எங்களுக்கு யோகா சொல்லி தந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், நான் மா முத்துப்பாண்டி, பதினொன்றாம் வகுப்பு சீசா சுப்பையா நாடார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். ஒரு வாரம் எங்களுக்கு வந்து யோகா பயிற்சி அளிக்கப்பட்டது. ரொம்ப காலையில் எழுந்திரிச்சோடனே காலைல இருந்து நாங்கள் நல்லா புத்துணர்ச்சியாக இருந்தோம். எப்பயும் சோம்பலாக இருக்கிறது இந்த பயிற்சிக்கு யோகா பயிற்சிக்கு அப்புறம் எங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியாக இருந்தது. எதை படித்தாலும் அது நல்ல மனதில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. யோகா தினமும் பண்ணணும்னு ஆர்வம் வந்தது.